மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
modi அங்கிருந்து கிளம்பி வர வர்ற வழியிலே புடிச்சு அடிச்சு ஓட விட்டுருக்காங்க நம்ம ஆளுங்க. எங்க ஒரு ஆள் உசுரை கொடுத்து ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெயன்னு கத்திட்டு இருக்காரு. பக்கத்துல உட்காந்து அகில இந்திய மகளிர் அமைப்பினுடைய தலைவரா இருக்கக்கூடிய வானதி அக்கா எவன் செத்தா எனக்கு என்ன, எவன் பொழைச்சா எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கு. ரொம்ப அசிங்கமா போச்சுங்க நம்ம அண்ணன் எல்முருகனுக்கு. உங்க நாடகத்தெல்லாம் உத்தரப்பிரதேசம் உங்களை நம்புற பத்து சங்கியை திரிவாங்கல்ல, அவங்ககிட்ட வைங்க. அது நம்பிக்கிட்டு எங்க ஜி சொன்னா கரெக்டா இருக்குன்னுவாங்க. நாங்கெல்லாம் வாயிலே மிதிக்கிறாளுங்க. வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார அடிச்சு ஓட விடுறதும், முட்டுச்சந்து மூத்திரச்சந்துல எல்லாம் அடிச்சது போக ஆட்டோவில் தூக்கிட்டு போட்டு போட்டு அடிக்கிறதும், போறவன் வர்றவன்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்து அடிக்க விடுறதும் tamilnadu ல இயல்பு தாங்க. அதுதான் நேத்து நடந்திருக்கு. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நாளைக்கு ஒரு ஹெவி கண்டென்ட் இருக்கு, சங்கிகளை சங்கிலே நம்ம மக்கள் மிதிப்பாங்க, நிச்சயமா நடக்கணும்னா நடந்து போச்சுல்ல, நடந்து போச்சுலங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரு சௌக்கிதாரு, அப்புறம் இந்த உலகத்தையே காப்பாத்த வந்த விஸ்வகுரு, அவரை அசிங்கப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பியிருக்க அந்த சேலம் மக்கள். அதெல்லாம் எதிர்பார்த்ததுதான், அதெல்லாம் நடக்கும் தான். ஆனா வடிவேலுக்கே டப்பு கொடுக்கறதுல நம்ம பிரைம் மினிஸ்டரு என்ன அடிச்சாலும் அடி வலிக்காத மாதிரியே நடப்பா இருப்பாருங்க. அதுதாங்க ட்விஸ்டே. அடிச்சு ஓட விட்டுருக்காங்க சேலம் மக்கள். நேத்தே போற போக்குல அடி விழுந்துச்சு, ஆஹ் இன்னைக்கு கூடுதலாயிருச்சு. இந்த போட்டா புடிச்சு போட்டுறாங்கப்பா எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் tamilnadu க்குள்ள காலிச்சேரா கிடக்குன்னு போட்டா பிடிச்சி உள்ள போட்டுறானுங்க. அதனால இந்த முறை என்ன பண்ணுவோம்னு ஒரு ஐடியா பண்ணிருக்கு காவிங்க. சுத்துக்கு சுத்து துணியை வச்சு கட்டி விட்டானுங்க. வெள்ளை துணி எடுத்து ஒரு அறை மாதிரியே ஒரு பெரிய சுவர் மாதிரியே சுத்துக்கு சுத்து கட்டியாச்சு. அப்புறம் அதுல அங்கங்க ஃபேனு. அதோட மட்டும் இல்லைங்க, சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டாங்க. லேட்டா ஆரம்பிச்சாதானே ராத்திரி எல்லாரும் வீட்டுக்கு போயிடறாங்க, வெறும் சேரை பார்த்து நாங்க பேசிக்கிருக்கோம். ஆனா இன்னைக்கு சீக்கிரமே ஆரம்பிச்சிட்டா, மூணு நாலு மணிக்கே ஆரம்பிச்சிட்டா. மத்தவங்களெல்லாம் பேச வச்சு முடிச்சுட்டு பிரைம் மினிஸ்டர் வந்தோடனே ஒரு மேடை ஏத்தி பேச வச்சுட்டா சும்மா கத்தி இலங்க விட்டுடலாம்ல. மக்கள் எப்படி லேட்டா தான் போவாங்க. அப்புறம் சேர் நிறைஞ்சிருக்கும். பாத்தீங்களா எங்க பிஎம் பாக்குறதுக்கு, எங்க மோடிஜியை பாக்குறதுக்கு மக்கள் அலை கடல் என திரண்டு வந்து எந்திரிச்சே போகலைங்க, அப்படியே சேர்ல உட்காந்துருந்தாங்க. அப்படி சொல்லணும்னு நினைச்சிருக்கு. ஆனா நடந்தது வேற. முடிவெல்லாம் நாம தான் பண்ணணும். ஏன்னா முயற்சியை அவங்க பண்ணலாம், ஆனா முடிவை நம்ம தான் பண்ணணும். முடிச்சு விட்டோம். இந்த சுத்தி சுத்தி திரைச்சலை கட்டி, சுத்தி சுத்தி ரூம் மாதிரி அந்த திரைச்சலையிலே வீடு கட்டி வச்சு, திரைச்சலையிலே மேடை கட்டி வச்சு எல்லாம் வச்சுதான் பார்த்துச்சுங்க. ஆனா நடந்தது வேறையெல்லாம் இருக்கு. திரைச்சலையை கிழிச்சுக்கிட்டு தெரிச்சு ஓடி இருக்கு சேலத்து மக்கள். இவர் ஆரம்பிச்சிருக்காரு, ஆத்தா ஹை ஹாத்தா ஹைன்னு இருக்காரு. ஆத்தே இருந்தாலும் பேசியே கொன்றுவேன் ஜாமி அப்படின்ட்டு திரைச்சலையை கிழிச்சிட்டு ஓடி இருக்குங்க. அப்படி திரைச்சலையை கிழிச்சிட்டு ஓடினது ஒரு பக்கம், நெத்திக்கு நேரம் உன் பேச்ச எனக்கு கேட்க பிடிக்கலையான்னு பாத வழியாவே நூத்துக்கணக்கான மக்கள் சரக்கு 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 கிளம்பிட்டாங்க. இங்க பாரு, உனக்கு எனக்கு ஒரு டீலிங் தான். சாயந்தரம் வரை இருக்கணும்னா இரநூறுவா கொடுக்குறேன்னா கூடு கிளம்பிட்டே இருப்போம், மற்ற சங்காத்தமே வச்சுக்காத அப்படின்னு காசை வாங்கிட்டு மக்கள் கிளம்பிட்டாங்க. modi பக்தர்களா இருந்தா அப்படியே உட்கார்ந்து ஐயோ அப்படின்னு உருகி இருக்கணும்ல, அங்க உருகிறதுக்கே வேலை இல்லை பாருங்க. பாத்தீங்களா, கடைசியில் நான் சொன்னதான் நடந்துச்சு. அமித்ஷாவா இருந்த என்ன, நம்ம ஆட்டுக்குட்டியா இருந்த என்ன, ஏங்க பெரிய மொக்க பீஸா இருக்கும், நாங்கெல்லாம் அப்பவே அப்படி அப்படின்னு சொல்ற நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு modi யா இருந்தா என்னங்க, யாரா இருந்தாலும் எங்களுக்கு டம்மி பீஸு. tamilnadu க்குள்ள வச்சு செய்யறதா எங்க அரசியலே. முடிச்சு விட்டாங்க மக்கள். அது மட்டும் இல்லைங்க, காலி சேர் ஆக்கிட்டு கண்ட மாதிரி இந்த பக்கம் போயிட்டு வீட்டுக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி கொத்து கொத்தா போனதோட மாத்திரம் இல்லை, போற போக்குல இன்னொரு விஷயம் நடந்திருக்குல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கானுங்க. பேக்கேஜ் பேக்கேஜா பாட்டில் பாட்டிலா அடுக்கி இவ்வளோ உள்ள பேக்கேஜா இருந்திருக்கு. ஆளுக்கு ஒன்று பிடிச்சி தலையில வச்சு கிளம்பிட்டாங்க. நொந்துட்டானுங்க, என்னடா பண்றதுனே தெரில. ஜி, நீங்க நாடகம் நடிக்கலாம், ஆனா உண்மை வேற. உண்மையை ஒருபோதும் உங்களால மறைக்க முடியாது. நீங்க ஆள் இருக்கிற மாதிரி காட்டலாம், காசை கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கலாம், ஆனா ஒருபோதும் அவர்களை இருக்க வைக்க முடியாது. இருக்கணும், அந்த இடத்துல உட்காரணும் அப்படின்னா, அந்த கடைசி வரை இருக்கணும்னா அவங்களுக்கு சித்தாந்த தெளிவு வேண்டும். எங்க கூட்டத்துல கடைசி வரை உட்கார்ந்தாங்களா, அதுதான் நாங்க சம்பாரிச்சு வச்சிருக்கிற அரசியல் தெளிவு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே modi வரும்போதே நம்ம ஆளுங்க சங்கில மிதிச்சிருக்கிறாங்க. modi அங்கிருந்து கிளம்பி வர வர்ற வழியிலேயே புடிச்சு அடிச்சு ஓட விட்டுருக்காங்க நம்ம ஆளுங்க. என்ன தெரியுங்களா, அங்கேயே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். ரெண்டு communist கட்சிகள் சிபிஎம் சிபிஐ, அதோட தாப்பேத்திகா தந்தை பெரியார் திராவிடர் கழகம், நம்ம அண்ணன் கூ கூ ராமகிருஷ்ணன் தோழருடைய தலைமையில ஒட்டுமொத்த பேர் அங்க வந்து நின்று காவிகளை கதற விடுறது மட்டும் இல்லாம நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் modi ய கதற விட்டு கருப்பு கொடி காமிச்சு ஏ கிளம்பியா காத்து வரட்டும்னு போராட்டம் நடத்திருக்காங்க. நூத்துக்கணக்கான பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்கன்னா பாருங்களே. ஜி, நீங்க உருட்டுற உருட்டுகள்லாம் இங்க tamilnadu கிடையாது. இதுல நம்ம அண்ணன் எல்முருகனுக்கு சம்பவம் ஆயிருக்கு. அவர் சும்மா இருக்க மாட்டாப்புல பேச போனவர் பாரத் மாதாக்கின்னு இந்த உள்ள இருந்து கத்துவானுங்கல்ல, அது மாதிரி கத்திருக்காரு. பாரத் மாதாக்கி அப்படின்னா ஒரு வயலும் ஜெயின்ல, ஜெய் ஸ்ரீராம் ஒரு வயலும் கண்டுக்கல. வெற்றிவேல் வீரவேல் பக்கத்துல உட்காந்துருந்த வானதி அக்காவாவது எனக்காவது சொன்னா எனக்கு நானும் மண்ணு மாதிரி உட்காந்து தேமே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. எங்க ஒரு ஆள் உசுரை கொடுத்து ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெயின்னு கத்திட்டு இருக்காரு. பக்கத்துல உட்காந்து அகில இந்திய மகளிர் அமைப்பினுடைய தலைவரா இருக்கக்கூடிய வானதி அக்கா எவன் செத்தா எனக்கு என்ன, எவன் பொழைச்சா எனக்கு என்னன்னு உட்காந்துருக்கு. ரொம்ப அசிங்கமா போச்சுங்க நம்ம அண்ணன் எல்முருகனுக்கு. இதுல கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் மேடையில் ஏத்திருந்தாங்க பாருங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் மேடையில் அப்படி கம்பீரமா நிக்க, அப்படி கொஞ்சம் லேட்டா கொஞ்சம் கெத்து காட்டிக்கிட்டு உள்ள வரைக்கும் கார்ல வந்து இறங்குன நம்ம ஜி கார்ல ஐம்பத்தாறு இன்ச் modi அப்படியே கும்பிட்டுக்கிட்டே போறாரு. இந்த லெட்டர் பேடு கட்சிக்காரங்க பூரா குனிஞ்சு வணக்குங்க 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 அப்படின்ட்டு இருக்காங்க. அவரை ஆவுனாரு. நம்ம gk vasan கெத்து காட்ட ட்ரை பண்ணியிருக்காரு. ஹே, நான் தாயா மொத மொத போய் பிஜேபியில கூட்டணி வச்சவன், எனக்கு அப்புறம் தாயா மலை மலை மலைன்னு ஒவ்வொரு கூட்டணியா வந்துச்சு, அதனால தலை வந்தாருன்னா என்னை பார்க்காம கிராஸ் பண்ண மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஐயா நார்ல போயா கொய்யா அப்படின்ட்டு இப்படி போயிட்டாரு. வளர்த்து விட்ட அத்வானி modi மைக்கு பிடிக்க அத்வானி பேசின கதையெல்லாம் உண்டு. அப்படி இந்த ஆளுகளெல்லாம் வளர்த்து விட்ட அத்வானியவே இப்படி பார்த்துட்டு கண்டுக்காம போனவர் தான் இந்த modi. சொந்த கட்சியை உருவாக்குறதுக்கு ஊர் வீட்டு தாலியெல்லாம் அறுத்த அத்வானியவே ஓரங்கட்டு தெரிஞ்ச modi க்கு நம்ம ஜி கே வாசன்ல எந்த மூளை அசிங்கப்படுத்திட்டாப்ல. gk vasan கும்பிட்டு அசிங்கப்பட்டாப்ல. அவரை பார்க்கல, சிரிக்கல, கை கொடுக்கல, ஹலோ சொல்லல, எதுவுமே சொல்லாம அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டார். எங்க நம்ம டாக்டர் ramadoss வரவே மாட்டார்னு நினைச்ச மாமணி வந்துட்டாரே அப்படின்னு ஓடி போய் டாக்டர் ராமதாஸை கட்டி பிடிச்சி தன் காதலை சொல்லிட்டு, என் பக்கத்திலேயே அவருக்கு சீட்டு போடு, என் பக்கத்திலேயே உட்கார வை, ஏன்னா அப்பதானே போக மாட்டாங்க, இப்படித்தான் காவிகள் உருட்டுவானுங்க, நம்பி போனா கிட்னி எடுத்துக்கிட்டு விட்டுருவாங்கன்னு நம்ம எத்தனை முறை சொல்றது. உதாரணத்துக்கு அங்க எடப்பாடியார் கதறாரு, ஐயோ ஆப்ரேஷன் பண்ண இடம் வலிக்குது அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே கிட்னி எடுத்த பீஸ் அவரு. இந்த கும்பல்கிட்ட மாட்டாதீங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அண்ணன் தம்பிங்க நாம அடிச்சுக்கிட்டு சாவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம், எதா இருக்கட்டும், இந்த பீஸுங்களோட சேராத அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு gk vasan அசிங்கப்பட்டதான் மிச்சம். நாளைக்கு தான் தெரியும் டாக்டர் ராமதாஸுக்கு யாருக்கிட்ட போய் வகையா சிக்கியிருக்கோன்னு. இதுல மேடையில நின்று நம்ம ஜி அப்படியே கண்ணீர் விட்டுருக்காரு. எங்க இயக்கத்துக்காக நேர்மையா உழைச்ச ஆடிட்டர் ரமேஷை கொலை பண்ணிட்டாங்க, அப்படியே கண்ணீர். யோ, இது மாதிரி எத்தனை நாடகத்தை பார்த்துருக்க மாட்டோம். நீ எல்லாம் என்னைக்காவது வந்து நாடகம் நடிச்சுட்டு போற ஆளு. எங்க ஊர்ல annamalai பீஸு டெய்லி நடிச்சுக்கிட்டு இருக்கு. அதவே நாங்க அடையாளம் கண்டுபிடிச்சு நொட்டாங்க நடிச்சு ஓடு வரமாப்பா அங்க போய் குண்டு விளையாடு. பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது குறுக்கு மறுக்கு வரக்கூடாதுன்னு அடிச்சு பத்திக்கிட்டு இருக்கான். நீ வேற இடையில வந்து அழுது ஏதோ இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினவருக்காக அழுதுன மாதிரியும், அல்லது தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மொழிக்கும் சமூக நீதிக்குமாக போராடின ஒருத்தரை கொன்னுட்டாங்களேன்னு கதறின மாதிரியும். அந்த ஆள் ஏன் செத்தான்னு ஊருக்கே தெரியும். அந்த ஆள் செத்த மறுநாளும் ஒரு பொம்பளை பிள்ளை ஏன் தற்கொலை பண்ணுச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். ஆ, அது உங்க கட்சிக்குள்ள நடந்த கசமுசா, அதுலதான் அந்த ஆளை போட்டாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். இதுல புதுசா வந்து அழுகிறதுக்கு என்ன இருக்கு மிஸ்டர் modi? என்ன இருக்கு? ஆ, சும்மா வந்து உருட்டாதீங்க. உங்க ஆளுங்க கொலை செய்யப்பட்டானுங்க போல. பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உங்க ஆளுங்க கொலை செய்யப்பட்டது இந்த பொம்பளை பிள்ளைங்க பிரச்சனை, நிலத்தகராறு பிரச்சனை, அப்புறம் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ற பிரச்சனை, மணல் மாஃபியா பண்ற பிரச்சனை, லஞ்சம் வாங்குறதுல வந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையில தான் செத்துருக்கானுங்க உங்க ஆளுங்க பூரா. ஏதோ பெருசா அந்த நாட்டுக்கு அறுத்து தள்ளினவங்க மாதிரியும், இவங்க நாட்டை காப்பாத்துறதுக்கே பிறந்தவங்கள மற்றவங்க கோவப்பட்டு கொன்ன மாதிரியும். ஏற்கனவே இவன்லாம் இத்து போனவனுங்க, செத்து போனவன் எல்லாமே உத்தமே கிடையாது. இவன் பூரா கேடு கட்டவன். இப்படி கேஸ்லயா செத்துருக்கானுங்கன்னா பாருங்க அவன் எம்புட்டு வேலை பார்த்துருக்காங்கன்னு. இதுல அழுகிறதுக்கு என்ன இருக்கு மிஸ்டர் modi? அழுகிறதுக்கு என்ன இருக்கு? உங்க நாடகத்தெல்லாம் உத்தரப்பிரதேசம் உங்களை நம்புற பத்து சங்கியை திரிவாங்கல்ல, அவங்ககிட்ட வைங்க. அது நம்பிக்கிட்டு எங்க ஜி சொன்னா கரெக்டா இருக்குன்னுவாங்க. நாங்கெல்லாம் வாயிலே மிதிக்கிறானுங்க. அதுல பெருசா ஒண்ணு பேசியிருக்காரு, என்னவா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கான குற்றம் அதிகரித்து கொண்டே போகிறது. ஏ ஹே, இது யார் சொல்றான்னு பாரியா, modi சொல்லுது. ஜி, உங்க ஆட்சியில பொம்பளைங்க வாழவே முடியாது, உலகமே கருத்து கணிப்படுத்து காரி துப்பிக்கிட்டு இருக்க, நீங்க இங்க வந்து உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க. தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் எவ்வளவு கௌரவமா, எவ்வளவு பத்திரமா, எவ்வளவு கெத்தா வாழ்றோம்னு எங்களுக்கு தெரியும். அதுல இடையில வந்து நீங்க உருட்டுனீங்க பாருங்க. நீங்க கொடுத்த சர்வேயே சொல்லவா, என்சிஆர்பி ரிப்போர்ட் இருக்குல்ல, அது அரசாங்கத்துல உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த அமைப்பு கொடுக்கிற ரிப்போர்ட், குற்றப்பதிவு ஆவண மையம்னு பேரு. ஆ, அந்த மையம் கொடுத்த ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்த கருத்து கணிப்பு படி, அதான் கடைசியா எடுக்கப்பட்டது, அதன்படி உத்தரப்பிரதேசம் அந்த கொரங்காட்டி சாமியார் இருக்குல்ல, அதுதாங்க அந்த யோகி ஆதித்யநாத் அவருடைய ஆட்சியில தான் பொம்பளை பிள்ளைங்க வாழவே முடியாத சூழல் போச்சான். பெண்களுடைய பாலியல் துன்புறுத்தல், இந்த மாதிரியா பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறதே உங்க ஆட்சியில இருக்கிற ஊரு. கேடு எடுத்தனமா இங்க சொல்லாதீங்க. சரி, அது வந்து குற்றப்பதிவு ஆவண மையம் சொன்னது. இந்த பக்கம் வாங்க, தேசிய பெண்கள் ஆணையம் இருக்கு இல்லையா, அது உங்க அங்க ஆளுங்க தான் உள்ள இருக்காங்க. அவங்க கொடுத்த ரிப்போர்ட் படியே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல முதல் இடத்துல இருக்கிறது உத்தரப்பிரதேசம். அதை நாங்களா கொடுக்குறோம். இந்த ரெண்டு அமைப்பும் மோடிக்கு கீழே இருக்கிற அமைப்பு, இந்த ரெண்டு அமைப்பும் ஒன்றிய அரசின் கீழே இருக்கிற அமைப்பு. இந்த ரெண்டு அமைப்பும் தெளிவா சொல்லுது, உத்தரப்பிரதேசமும் காவிகள் ஆளக்கூடிய மாநிலம்தான் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலங்கள். இந்த மாதிரி வந்து உருட்டுறதை கொஞ்சம் விடுங்க மிஸ்டர் modi. அதோட காமராஜர் நினைச்சு கண்ணீர் விட்டீங்களாம்ல, விட்டுருந்தா கண்ணைக்கே நீங்க கொன்றுப்பீங்க. இந்த ஆர்எஸ்எஸ் வரலாறு எனக்கு தெரியும், இந்த ஆர்எஸ்எஸ் பொய்யர்களினுடைய நடிப்பு எனக்கு தெரியும், அப்படியே ஓரமா போய்க்கங்க அப்படின்னு பத்திரிகையாளர் சந்திப்புல உங்களை அடிச்சு ஓட விட்டவர் தான் கர்ம வீரர் காமராஜர். அவரை கொல்றதுக்கு தான் நீங்க போய் அவர் வீட்டுக்கே தீய வச்சு விட்டீங்க. ஒரு நூல்ல அவர் கூட இருந்த சமையல் செஞ்சு கொடுத்துற ஒரு அண்ணன் காப்பாத்தலைன்னா இன்னைக்கு காமராஜரே உசுரோட இருந்திருக்க மாட்டாரு. இந்த லட்சணத்துல வந்து நீங்க உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்க காமராஜர் பத்தி. இப்போ சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம் போட்டார், அதுதான் எனக்கு உத்வேகம் அளித்தது. ஊர்ல சாமானிய மக்கள் கஞ்சிக்கு இல்லாம செத்துக்கிட்டு இருக்காங்க, அதுதான் நீங்க செஞ்சது. இதுல எந்த இடத்துல காமராஜர் உங்களுக்கு உத்வேகம் கொடுத்தாரு? அது எங்களுக்கெல்லாம் உத்வேகம் கொடுத்துருக்காரு. மதிய உணவு போட்டாரு, இன்னைக்கு காலை உணவும் சேர்த்துல திமுக போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நாங்க தான் அதை பின்பற்றி நடக்கிறவங்க. அப்புறம் இன்னொரு உருட்டு விட்டீங்களே, மூப்பரா மூப்பனார பிரதமராக முடியாம சதி பண்ணாங்க. எங்க மூப்பனார் எப்படிங்க பிரதமராக முடியும்? ஒரு கட்சியில் இருக்கிற சகலரும் சேர்ந்து முடிவு பண்றது. கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, வெளியே வந்துட்டாரு. தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஆரம்பிச்சாரு, வெற்றியும் அடைஞ்சாரு. அவர் செத்த பிறகு கட்சியை கொண்டு போய் காங்கிரஸ்ல தானே மெர்ஜ் பண்ணாரு. உங்க கூட இருக்கிற ஜி கே வாசனை எதுக்காக அப்பாவை அசிங்கப்படுத்தின ஒரு கட்சியை, அப்பாவை பிரைம் மினிஸ்டர் ஆக்க முடியாத ஒரு கட்சியில திரும்ப போய் தான் கட்சியை சேர்த்தாரு? தமிழ் மாநில காங்கிரஸை ஏன் டைஅப் பண்ணாரு? காங்கிரஸ்குள்ளேயே கொண்டு போய் சேர்த்துட்டாரு திரும்ப. அங்க இருந்து மந்திரியா இருந்தாரு. அப்பெல்லாம் அவங்க அப்பா அசிங்கப்படுத்தினது அவருக்கு ஞாபகம் இல்லையா? அல்லது உங்களுக்கு தான் ஞாபகம் இல்லையா? ஸோ இப்படி உருட்டாதீங்க ஜி, சும்மா ஒன்று ஒன்றுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆ, நீங்க சொல்றது எல்லாமே பொய்யும் புரட்டும், திமிருத்தனமோ கொழுப்புத்தனமோ தடித்தனமோ. இதுக்கு டெய்லியெல்லாம் பதில் சொல்ல முடியாது, கடுப்பாயிருவோம். அப்படியே ஓரமாக போய் ஓடிப்போங்க. அங்கே வடக்க கிடக்க ஏதாவது ஓட்டு பொறுக்க முடியுமான்னு பாருங்க. tamilnadu ல உங்கள் உருட்டெல்லாம் செல்லாது.